யாழில் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு சிலப்பதிகாரம் சிந்தாமணிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. எங்கட எய்மை நோக்கி போறதுக்காக யாழின் முகம் ஆளை பார்த்து கொண்டிருக்கு. இதுதான் கடைசியா இருந்த யாழ்ப்பாணத்தின் யாழ் யாழ்ப்பாணத்தின் ஐடென்டிட்டி. இது மூன்று வகையாச்சல். ஒன்று யாழின் தலை, கழுத்து, மற்றது உடம்பு அல்லது பாகம் அல்லது குடம் என்று சொல்றது. ஸ்ட்ரிங்ஸ் இப்படி போகுது. இது எத்தனை வகையான இருக்கு. இதுல ஏழுல இருக்கு, ஒன்பதுல இருந்து இருக்கு, பன்னெண்டுல, பதினாலு. இது பதினாலு உள்ளது. எல்லா விரலும் பாவிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. அதே மாதிரி ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. இது அது ஹாப்புன்ற டெக்னிக். இது என் ஃபேமிலியிலிருந்து வர்ற ஹாப் என்று சொல்றது. அது இந்த டெக்னிக். அது யாழுக்கு உகந்த இசைக்கருவி. இது யாழ் நூல்ல வடிவா டெக்னிக் எழுதி இருக்கு. இது பலா மரத்துல செய்யப்பட்டது. அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போகணும், அடுத்த பிள்ளைகள் இதை வாசிக்கணும், எங்கட பிள்ளைகள் இதை பெருமைப்படணும், இதை அழிய விடக்கூடாது. அநேகமான பாட்டுகள் கப்பலோட்டிய சமூகம் அவை மீன் பிடிக்க போறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்டங்களை கொண்டு போறது. அப்ப இடைக்கிட தங்கி நிக்கிறக்குள்ள பாட்டு பாடி மேளம் அடிச்சு இதை வாச்சிருக்கணும். என்ன நாங்கள் முதலாவது யாழை பற்றி விளங்கணும் வேண்டா, யாழ்ப்பாணத்தின் அடையாளம், எங்கள் ஒவ்வொரு அடையாளமும் முதல் விளங்கணும். யாழ்ப்பாண பேர் எப்படி வந்தது? யாழ் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு சிலப்பதிகாரம் சிந்தாமணிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. பழங்காலத்துல பாய் கப்பல்லாம் இருந்தது. யாழின் ஃபோர்மேஷனை பார்த்தீங்கன்னா தெரியும். பாய் கப்பல், பாய், அதுல அந்த கயிறுகள், நாறுகள், மற்ற தோலுகள், அதால தான் பாய் கப்பல் இதன்றது. வஸ்கோடகாமா இங்கே வந்ததும் பாய் கப்பல்ல மோட்டர் ஒன்றும் இருக்கே இல்லை. பாய் கப்பல் இயங்குவது காத்தின் மூலம். அந்த காத்துல இந்த நாறுகள் படையக்குள்ள வந்த சத்தம் தான், அந்த நாதம் தான் யாழா உருவெடுத்தது. அது எந்த நாலேஜுக்கு தென்பட்ட ஹிஸ்டரி. யாழ்ப்பாணம் என்று சொல்ற நாங்கள் ஒரு பாணர் சமூகம், அது ஒரு கலை சமூகம், முத்தமிழையும் கொண்ட ஒரு சமூகம் தான் யாழ் சமூகம். இசையின் மகிமையில தான் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தின் பேரே கிடைக்கும்.